அவருடைய மனதுருக்கம், ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன் என்பதாய் சொன்னார். ஐயோ இந்த ஜனங்கள் கஷ்டப்படுகிறார்களே, ஐயோ இந்த ஜனங்கள் வியாதியில வேதனைப்படுகிறார்களே, அந்த மனதுருக்கத்தினால் இயேசு அற்புதம் செய்தார் என்றுதான் மத்தேயு பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம், மார்க்கு முதலாம் அதிகாரம் நாற்பது நாற்பத்தி ஒன்று வசனங்களிலே நம்ம பார்க்கிறோம். மனதுருகி அவர் அற்புதம் செய்தார். இன்றைக்கு அவர் அற்புதம் செய்வதற்கு காரணம் என்ன? சிலுவையில் நமக்காக அவர் சிந்தின ரத்தம், நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக நம்முடைய அக்கிரமங்களை தன்மீது அவர் ஏற்றுக்கொண்டு நாம் தன்னுடைய இரத்தத்தை சிலுவையிலே நமக்காக சிந்தினார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்க நம்மை சுத்திகரிக்கும். அவருடைய இரத்தத்தின் வல்லமை நமக்குள் இறங்கும் பொழுது பாவத்திலிருந்து ஒரு விடுதலை, மெய்யான சமாதானம் உள்ளத்தில் வரும். அவருடைய தழும்புள்ள கரம் தொடும் பொழுது அற்புதமான சுகம் உண்டாகும். அதற்குத்தான் சிலுவையில் அவர் தன்னையே பலியாய் கொடுத்தார். அதே இயேசு மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர் அவர். மரித்தும் உயிரோடு இருக்கிற இயேசு இன்றைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கிறார். இந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். உங்களுக்கு ரட்சிப்பை அருளி செய்ய போகிறார். சுகத்தை அருளி செய்ய போகிறார். நீங்கள் உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடும் போது கட்டாயம் அற்புதம் செய்வார். அதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். யாவரும் ஜெபம் பண்ணுவதற்காக எழுந்து நிற்போம். தேவ சமூகத்தில் யாவரும் ஆண்டவர் நமக்கு அற்புதம் செய்யும்படி நாம் ஜெபிக்க போகிறோம். தேவ சமூகத்தில் எழுந்து நின்று சில நிமிட நேரம் கருத்தாய் நாம் ஜெபிக்க போகிறோம். இதுதான் முக்கியமான ஒரு நேரம். ஆண்டவர் உங்களை தனிப்பட்ட முறையில் தொட்டு அற்புதம் செய்கிற நேரம். இந்த நேரத்தில் இயேசுவை நோக்கி பாருங்கள். Thank you Jesus. உமக்கு நன்றி. யாவரும் பயபக்தியோடு தேவ சமூகத்தில் நிற்க வேண்டும். என்னை கவனிங்க, ஒரு நிமிடம் எல்லாரும் என்னை நோக்கி பாருங்கள். அவர் உங்களை நேசிக்கிறபடியால், உங்களுக்கு அற்புதம் செய்ய விரும்புகிறபடியால் இந்த இடத்தில் உங்களை அழைத்து கொண்டு வந்தார். உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவை, உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை, உங்களுக்கு ஒரு சுகம் தேவை. அதுக்கு தான் ஆண்டவர் இந்த கூட்டத்துக்கு அழைத்து கொண்டு வந்தார். அன்றைக்கு தன்னை வெளிப்படுத்தின அந்த இயேசு உங்கள் மத்தியிலே தன்னை வெளிப்படுத்த வந்திருக்கிறார். நீங்கள் விசுவாசத்தோடு இயேசுவேன்னு கூப்பிடும் போது இன்றைக்கு அவர் உங்களுக்கு அற்புதம் செய்து உங்களை மகிழ பண்ண போகிறார். நீங்கள் விடுதலை பெற்றுக்கொள்ள போறீங்க, சுகத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க. என்றால் ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினால் எங்கு கூடினாலும் அங்கே நான் இருக்கிறேன் என்று இயேசு வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த இட